Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சிவகார்த்திகேயன் படத்தை ஜீ தமிழ் டெலிகாஸ்ட் வந்து சேட்டலைட் உரிமம் வாங்கின படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மூணு படங்கள் சேட்டலைட் உரிமம் வாங்கியிருக்கிறாங்க நம்ம ஜீ தமிழ். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஜீ தமிழ் டிவி சிவகார்த்திகேயன் படத்தை மூணு படங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு உரிமத்தை வாங்கியிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஃபஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 28வது வயசில் ரிலீஸ் ஆன கேடி பில்லா கில்லாடி ரங்க படத்தை ஜீ தமிழ் டிவி தான் வாங்கியிருக்கிறாங்க டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த படத்தை பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை ரெஜினா வந்து கதாநாயகியை நடிச்சுக்காப்புலங்க. இதில் இன்னொரு ஜோடி நடிச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விமல் பிந்து மாதவி ஜோடி தாங்க இவங்க நடிச்சிருக்காங்க. இதில் சிவகார்த்திகேயன் பட்டை முருகன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இதை யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இது ஒரு அப்பா சென்டிமெண்ட் படங்க. இந்த படம் செம சூப்பருங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது படமாக 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில், அதாவது சிவகார்த்திகேயனுடைய 31வது வயசில் ரஜினி முருகன் படம் தாங்க. ரஜினி முருகன் படத்தை ஜீ தமிழ் டிவி தான் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான உரிமத்தை வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்தை டேரக்டர் பொன்ராம் வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இல்லை கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இது ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படங்க. இந்த படத்தில் ரஜினி முருகன் போஸ் பாண்டி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை டி இமான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜீ தமிழ் டிவியில் எத்தனை முறை பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 2018ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 33வது வயசில் ரிலீஸ் ஆன கனா படம் தாங்க. கனா படத்தை ஜீ தமிழ் தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்தை அருள்ராஜ் காமராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நெல்சன் திலீப்குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு கிரிக்கெட் கோச்சராக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் செம சூப்பர் ஹிட்டுங்க. இந்த படத்துக்கு இசை வந்து திபு நின தாமஸ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை நம்ம ஜீ தமிழில் எத்தனை முறை பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு படங்களில் ஜீ தமிழ் வந்து டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்கிறாங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.